ஓப்பன் கிச்சனுக்காக வந்து நிற்கிறோம். மெயின் ஓப்பன் கிச்சனுக்காக வந்து நிற்கிறோம்டா நிறைய எல்லாருக்கும் நல்ல விருப்பம் தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறதா. இப்போ சூழ்நிலை போகல, சூழ்நிலையாக போயிட்டு.
ம்.
அதாவது வந்து ஒரு நேற்றைய தினம் ஆர்டர் பண்ணி வந்தேன், முந்தின நாள் கன நாள் ஆர்டர் பண்ணி நேற்று வந்தது என்ன.
நேற்று வந்ததோ.
அதாவது இந்த விலை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம், நான் அனு.
நான் வசந்த்.
ஓகே, இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஓப்பன் கிச்சனுக்காக வந்து நிற்கிறோம். மெயின் ஓப்பன் கிச்சனுக்காக வந்து நிற்கிறோம்டா நிறைய நாளைக்கு பிறகு இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று வீடியோ பதிவிட போகிறோம். என்ன சார்?
அதாவது வந்து பால் காய்ச்சினதுக்கு பிறகு இன்றைக்கு தான் ஒரு சமையல் உண்டு கிச்சனுக்கு நடக்க போகுது.
சமைக்க போகிறோம். அதாவது வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருப்போம். அதோட வந்து காய்ச்சலும் வந்தது, அதோட சமைக்க எல்லாமே போயிட்டு. ஓகே, அப்போ இன்றைக்கா
மற்றது வந்து உங்களுக்கு சமைக்கிறேன்னு சொன்னால் சரியான விருப்பம், அந்த காய்ச்சல் வந்தபடியாக சமைக்கலை நீங்கள்.
இன்றைய குழப்பிட்டோம், இல்லாட்டி இந்த சும்மா மூன்று நேரமும் சமைச்சு அத்துப்படிதான்.
அதுதான்.
அதாவது வந்து இப்போ வந்து சார்வ காம்பூட்டா தான் நிற்குதா.
ஏ
சார்வகா தான் வந்து தம்பியை பார்த்து கொண்டிருக்கு. அத்தான் வந்து படம் பார்க்க போயிட்டார், விஜயிட்ட படம் பார்க்க. இப்போ சார்வக்காக அந்த படங்கள்ல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை போய் பார்க்குறதெல்லாம். ஆனால் எனக்கு நல்ல விருப்பம் தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறதா. இப்போ சூழ்நிலை போகல, சூழ்நிலையாக போயிட்டு குட்டி தம்பியை கொண்டு போனால் நான் திரும்ப ஓடி வர வேண்டியா வரும்.
ம்.
ஓகே, அப்போ எனக்கு என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கறி. அதாவது வந்து பொரிச்ச கோழிக்கறி தான் வைக்க போகிறேன் இன்றைக்கு. என்ன சார்?
அதாவது வந்து அணுவும் வந்து எனக்கு முதல் முதலாக இந்த இறைச்சியை பொரித்து ஒரு கறி காய்ச்சி தரப்போறணுன்னு சொல்லி இறைச்சியை வந்து
இங்கே வச்சுருக்கேன், பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன்.
பொரித்து வச்சிருக்கு.
எண்ணெயில் உப்பு போட்டு பொரிச்சு வச்சிருக்கிறேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரல். அப்புறம் நினைப்பீங்க அணு என்ன ரஜியை கருக்கி போட்டு வந்து ஈரல்
ஏ நான் தானே பொரிச்சேன் நான்.
சொல்ல விட மாட்டீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து தக்காளி பழம், ரம்பையில்
அதாவது வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, இந்த இறைச்சி கறிக்கு தேவையான பொருட்கள்.
தேவையான பொருட்கள். ஓ பார்த்தீங்கன்னா நான் மறந்து விட்டேன் அடிக்கிற சமையலை.
ம்.
அதாவது வந்து வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன்.
வெங்காயத்தை சின்ன சின்னனாக நறுக்கி வச்சுக்கிறாங்க. என்ன
அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சி, அப்புறம் இது என்ன கருவாப்பட்டைகள், இது அந்த பெருஞ்சீரகங்கள், அதுகள்.
கருவாப்பட்டை சரக்கு.
இதோ பார்த்தீங்கன்னா வந்து கறி மிளகாய்
ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஒரு நாளும் இறைச்சி கறிக்கு கறி மிளகாய் போட்டு சமைச்சதில்லை.
போடையில உண்மை கதை வந்து உங்களோட அண்ணி அண்டைக்கு ஒருக்கா பிறந்த நாளுக்கு சமைச்சு தந்தா, கீர்த்தனாண்ட பிறந்த நாளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
என்னென்ன திடீரென்று நீங்கள்
அதுவும் பொரிச்சு தான் இப்படி கறிமிளகாய் போட்டவா. இந்த கறிமிளகாய்க்கு வந்து உப்பில் போட்டு ஊற விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன்,
ஏன் அது போடுறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
உரைக்காமல் இருக்கும்.
ஏஞ்சம்மா சாப்பிட்றான்னா உரைக்காமல் இருக்கட்டும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது இன்றைக்கி வந்து தண்ணியில் தான் கறி காய்ச்ச போகிறேன்.
ஸோ முதல் முதலாக அணு வந்து தண்ணியில்
தண்ணியில் காய்ச்ச போகிறேன். எங்களுக்கு காய்ச்சி உண்மையாகவே பழக்கம் இல்லை. ஆனால் இந்த முறை தண்ணியெலாம் காய்ச்ச போகிறேன். நம்ம வந்து சொன்னோம் பொரிச்ச இறைச்சி தானே தண்ணியில் காய்ச்சலாமண்டு.
ஏன் கூட அங்கால எல்லாரும் தண்ணியெலாம் காய்ச்சிறது இறைச்சி கறி.
அது சில பேர் வந்து தண்ணி தான் விட்டு காய்ச்சினா நாங்கள் எங்களுக்கு வந்து தெரியாது. அது தெரியா வந்து இதெல்லாம் அப்புறம் இப்போ வாங்க வந்து வதக்குவோம். தேவையான பொருட்களை வதக்கிறாங்க கொண்டு போவோம். வாங்கோ
ஸோ நீங்கள் நினைக்கலாம் என்ன அடிக்கடி இறைச்சி கறி காய்ச்சி வீடியோ போடுறீங்களே, என்ன எத்தனை முறை போட்டிருக்கோம், என்ன புதுசாக கேட்குறீர்கள்?
போட்டுனாங்க. ஆடே இது புது கிச்சனுக்கு புதுசாக இறைச்சி கறி என்ன அப்போ
மற்றது வந்து புதுவிதமான ஒரு இறைச்சி கறி தானே.
அதுவும் இல்லாமல் உதுவலை விட்டா ஒன்றும் தெரியாது பெரிய சமையல்.
மற்றது மெயினாக இதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ளணும்.
என்னது
வெள்ளிக்கிழமை நாற்று சிக்கன் சமைச்சு போடுறோம்ன்ற மாதிரி நினைப்பியல். அதாவது வந்து நாங்கள் எல்லா நாளையும் ஒரே நாள் மாதிரி தானே பார்க்குறது.
நாங்கள் சாப்பிட்றோம் நாங்களும்
ஸோ மற்ற அந்த பால் காய்ச்சுற வீடியோவில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தவை இல்லாமல் என்ன சைவ முறைப்படியே எல்லாம் செய்கிறீங்களேன்னு சொல்லி, அது வந்து எங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியாக்களுடைய விருப்பத்திற்காக அதை நாங்கள் செய்த நாங்கள் இது வந்து எங்களுடைய விருப்பத்துக்காக செய்கிறோம்.
அது வந்து ஒரு
என்ன
ஓ ஓகே. இதுக்கு வந்து பார்த்தீங்களா சார் எண்ணெய் விட தட்டி வந்து சூடாயிடுச்சு.
என்ன உடையில
கொஞ்சம் எண்ணெய் விடுவோம், என்ன தாளிப்போம். ஓகே, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் போடுவோம். ஓ காசு நல்ல
பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் என்ன
பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட.
இந்த ஐயா
சரி மோமெல்லாம் தின்னு கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. பாத்தீங்களா?
என்ன நாங்கள் இதெல்லாம் சமைக்கிற பிளான் பண்ணியிருந்தது அப்புறம் ஏன் நீங்கள் மாற்றினீங்களா? அது கதை ஒன்றும் சொல்லல.
ஏன் மாத்துனீங்க?
நீங்கள் தான் நான் இது அதில் இதில் வச்சு சமைக்க பயமாக இருக்குன்னு அதில் வச்சு சமைச்ச நீங்கள்.
பயமா இருக்குன்ற கொமெண்ட்ஸ்லேயே வந்திருந்தா இது ரெண்டும் ஒன்று தான் பார்க்க போனா கிட்டத்தட்ட.
மற்றது வந்து இதில் காற்றுக்கு அடுப்பு வைக்க பிடிக்காதாமே
காற்றுக்கு வந்து இதாண்டதோ அப்படியே வந்து இந்த வெங்காயத்துக்குள்ள இந்த கடுகு பெருஞ்சி அந்த இதுகள் என்ன பேர் அந்த கராம்பு அதுகளையும் அப்படியே போட்டு வதக்க போகிறேன்.
கருவாப்பட்டை.
காட்டுங்க ஓடி வைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா கறிமிளகாயும் போட்டு வதக்க போகிறேன்.
உண்மையிலேயே அணு எனக்கு முதல் முதலாக இறைச்சி பொரிச்ச ஒரு கறி காய்ச்சி தர்றாவா
அதிலே சாப்பிட்டு பார்த்து எப்படி கண்டதை சொல்லுவோம். நீங்கள் சரியா பொய்ய சொல்லக்கூட உண்மையை சொல்லுவோம்.
இந்த.
வெள்ளமா புட்டும் வந்து அதோட சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன் நான் இன்னைக்கு.
ஆனால் இந்த ஏலாதோட இவங்களுக்காக அணு சமைக்கிறதை நினைக்க லைட்டாக தடிமன் வருது.
வரும் தடுமனுப்பேன் நல்லா. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்ச நேரம் வதங்கணும். என்ன சார்?
எப்படியும் வந்து வதங்க எப்படியும் ஒரு 5 நிமிஷம் உண்டாலும் எடுக்குமே என்ன.
ஓ கொஞ்சம் 5 நிமிஷம் எடுக்கும். என்ன வதங்கத்தானே வேணும்.
அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்ததை காட்டிடலாமே.
அப்படியே வீடியோ கட் பண்ண பார்த்து கொண்டு வரல,
யாரை பார்த்து கொண்டு இருக்கிறது?
என்ன பார்த்து கொண்டு வரல.
அதாவது வந்து ஆனால் இன்னொரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தவா, ஸோ அதையும் வந்து காட்ட போகிறேன்னு சொன்னவா வீடியோவில்.
ஓ அது வந்து ஓ எல்லாம் முடாச்சி முதலே பார்த்துட்டேன் சார்.
நான் அன்றைக்கி உடைச்சி பார்த்துட்டும் பட்டிகை வச்சல இருந்தேன் நான்.
வச்ச நீங்கள் தான் எனக்கு ஒரு மனம் கேட்கே அக்கா அவரை உடைச்சி காட்டினேன். நான் யார் வந்தாலும் என்ன பொருள் வாங்கினாலும் உடனே உடைச்சி காட்டுவேன். எனக்கு அவ்வளோ ஒரு விருப்பம்.
ம்.
சரி,
என்ன நீங்கள் அந்த லூசு குணங்கள் கூட காட்டுறது.
இதெல்லாம் லூசு போனது எல்லாம் விருப்பம் எனக்கு. அதை வந்து நல்லா அந்த இப்படி கிச்சன் வேலைக்கு நான் வாங்கி வைக்கிறதா நல்ல விருப்பம்.
மற்றது நீங்கள் தானே கூடுதலாக அந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுக்கிறது.
ஓ, அதாவது வந்து ஒரு நேற்றைய தினம் ஆர்டர் பண்ணி வந்தேன்.
ம்.
முந்தின நாள் கடை நாள் ஆர்டர் பண்ணி நேற்று வந்தது என்ன.
நேற்று வந்ததோ?
அதாவது இந்த விலை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்ன சார் காட்டுட்டேன்.
ம் ம்.
இந்தா ஒரு கப். அடுத்தது பாருங்க, இது என்ன? இது பிசுங்கான். என்ன சார் பிசுங்கானும் கீழே ரப்பர் மேட்.
ஓ.
இதுவும் வந்து அடுத்த கப். அது வதங்கி கொண்டு காட்டும். இன்னொரு கப் இருக்குல்ல, இங்கே இருக்கு. இதெல்லாம் சுற்றி சுற்றி வந்தது இதுக்குள்ள. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 கப் வரும். என்ன சார் 4 கப்.
ம்.
அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் வரும். இந்தா
இது என்ன இது? நான் கேட்கணும்னு நினச்சி நான்.
டைங்.
இது வந்து டீ இது மாற்றி வச்சு போட்டு விட்டு விட்டு குடிக்கிறதோ? இப்படி தான் முதல்ல வாயை திறந்து திறந்து மூடுறது.
படம் எடுத்து நாகபாம்பு எப்படி இது வந்து டீ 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 வந்து ஊற்றி இதுக்குள்ளே ஊற்றி இது வந்து வடிகட்டுறது.
ஸோ அதாவது வந்து தேயிலை கட்டையில் அது எழுது
ஓ, தேயிலை கட்டி என்ன வந்தால் அதுக்கு ஆக்கள் வேறு. இப்போ நாங்கள் டைனிங் டேபிள் எடுத்துட்டு இப்படி கொண்டு வைப்பேன். ரொம்ப அவத்திங்களை பிசுங்க வச்சுட்டு நீங்கள் டீ குடியுங்கன்னு சொல்லி போட்டு ஒன்று ஒன்று 1 2 3 4 ஊற்றி கொடுப்பேன்.
5 பேர் வந்தால்
5 பேர் வந்தால் எங்களோட கிளாஸில் விட்டு கொடுக்குறாங்க. சும்மா சோவுக்கு வடிவாக இருக்கும் எடுத்து நான் இதில் வந்து எடுத்த உடனே நேற்று கொண்டு வரக்க டேமேஜ்
நான் இனியெல்லாம் சொல்லியாச்சு, நான் இனி ஒன்று ஆர்டர் பண்ண ஒன்றாண்டு.
வெளியே ஆர்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இது வந்து டேமேஜ் பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு வரைக்கே டேமேஜ் உடைச்சு.
ம்.
அப்போ அந்த அண்ணா உடனே கால் பண்ணி கேட்டேன், டெலிவரி அண்ணா அப்படி இது கிளாஸ் ஒன்று நீங்கள் தரைக்கே டேமேஜாக இருக்குன்னா. அப்போ அவர் சொன்னார், இது தங்கச்சி இன்னொன்று சரளாதான் வேண்டிய இதில் செட்டுகள் அவ்வளோ தானே. அப்போ நீங்கள் வந்து 400 ரூபா இதுக்கு களிக்கட்டு ஒன்று கேட்டவர் காசு. அக்காவுக்கும்
மற்ற நாங்கள் கொடுத்து மாத்திரண்டா மாற்றலாம், அப்படி சொல்லக்கூடாது.
மாற்றலாமே நான் கொடுத்தோம்.
மாத்திரண்டா மாற்றலாம், சரியில்லை தானேன்னு போட்டு.
சரியில்லைப்பா, அவங்க எந்த அவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன் பிரச்சனை இல்லைன்னா சார்.
ம்.
அப்போ அக்காவுக்கு முன்னே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணினேன் ஜூஸ் கப் அடிக்கிறது. ஆனால் உண்மையாக இது மலிவாக இருக்குது, 2050 ரூபா.
2050 ரூபா உண்மையிலே மலிவு தானே. இதை வந்து இப்படியே யாருக்கு வந்த பர்த்டே ஃபங்க்ஷனுகள்
நல்லா இருக்குது. ஓ, நம்ம இது இருந்தால் வடிவாக இருக்குது தெரியுமா?
அதுகளுக்கு கொண்டே கொடுக்கலாம். உண்மையிலே நல்ல ஒரு பிரியோசனமானது தான்.
வீட்டிலே எடுத்து வச்சிருக்கலாம் தானே.
இப்போ எங்கள் காட்டில் எடுத்து வச்சுக்கோம்.
அதானோ இங்கே இருக்கு.
ம்.
ஓகே சரி.
சமையலையும் கொஞ்சம் கவனிங்க.
அரை சமையல் எல்லாம் வதங்கி கொண்டு இருக்கோம்.
சமையலையும்
கொஞ்சம் கூட்டலாமே.
அது கண்ட மாட்டாங்க மதங்கி கொண்டிருக்கும். ஆனால் நல்ல வாசம் வரும். இந்த கருவாவல் போட்டால் தான்
ஏண்டை இது கறி மிளகாய் வாசம் தான் வர்ற மாதிரி கிடக்கு. உண்மையாக கறி மிளகாய் வாசம் தான் வருது.
ஐயா. ஆனால் ரஜி நீங்கள் என்ன செய்வீங்க நினைப்பீங்க, அது என்ன பொரிச்செல்லாம் காய்ச்சிட்டேன் நான் அவ்வளோ அதில் எண்ணெய் முழுக்கல ஒன்று முழுக்கல ஆக கடுமா பொரிய விடையில என்ன சார் கணக்கான பொரிய
மற்றது இது வந்து இந்த ரச்சி பொரிச்சு காய்ச்சினா இதில் ஒரு இது இருக்குது தெரியுமோ?
எது இருக்கு?
ரச்சி கறி வந்து லேசில் பழுதாகாது,
ஓ அதான் பிரச்சனை, அதான் கூடுதல் ஆக்கணும். மற்றது ரஜ்ஜியும் வந்து உடையவும் மாட்டுது, அப்படி இறுக்கமாக இருக்கும்.
உடையாது. ம்.
நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் உண்மையாக.
இங்கே ஒருக்கா காய்ச்சினாங்க ஞாபகம் இருக்குது. அடுத்த நாள் வச்சு மதியம் வரைக்கும் சாப்பிட்டோம்.
ஓ அதாவது வந்து மல்லாவிய அந்த கல்யாண வீட்டுக்கு நாங்கள் வந்து பொரிச்சு காய்ச்சினாங்க. அடுத்த நாளும் வந்து சாப்பிட்னாங்க கறியை வச்சு. அவ இல்லாட்டி நாங்கள் சாப்பிட்டுனாங்க, நல்லா இருந்தாரு.
3 நாள் கொண்டாட்டமே.
இப்போ வந்து இது என்ன செய்யுதா சார்?
வதங்கணுமெண்டா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம்.
ஓ அப்போ என்ன கொஞ்சம் வந்து ஓரளவான பொன் கலரில் வந்தால் தான் காட்டலாம். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கி வந்துட்டு சார்.
அது இங்கே வந்துட்டு
ஆனால் நாங்கள் இனி குக்கிங் சோஸை எதிராக வச்சு செய்வோம், நல்லா இருக்கும் வேணாம்.
அதான் உங்களுக்கு படித்து படித்து சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அது அந்த காற்றுக்காக தான் நான் கூடுதல் அப்படி செய்வோம் இல்லை. வாங்க இந்த வதங்கிட்டு இந்தா
சட்டி பெரு சின்னதாக கிடக்கு.
சட்டி கொஞ்சம் செலுத்து போட்டுருவா. தக்காளி பழம் மேலே தக்காளி பழம் வந்து எல்லா கறிக்கும் ஒரு டேஸ்ட். ஆனால் தக்காளி பழம் நான் பெருசாக சாப்பிடக்கூடாது, இப்போ சாப்பிட விட விட்டுட்டேன். இரண்டி தம்பி.
தக்காளி பழத்தை வந்து நல்லா மசிக்கணுமா தெரியுமோ?
ஓ கொஞ்சம் இல்லை பொரிய விடுவோம் என்ன சார்,
பொரிய விட்டு கொஞ்சம் மசிஞ்சா நல்லா இருக்குமா.
மசிஞ்சா நல்லா இருக்கும்.
அன்றைக்கு வேணும்னு நான் சேர்ந்தாங்களா வேணும்னா மாற்று.
ஓ கோழி மாட்டுக்கறி ஆட்டுக்கறி வந்து
உண்மையிலே அப்படி ஒரு விதத்தை நான் இன்னும் கறி சாப்பிடவே இல்லை.
எந்த எங்கேயே சாப்பிட்டுட்டு எங்கே போகிறீங்க?
இல்லாத கொஞ்சம் மயங்கலாம்.
அப்போ யாருக்கோவே இனி இப்படி சமைச்சு தர மாட்டேன் அடிக்கடி எல்லாம்.
ஓ நான் ஒரு பட்டு போவோமே.
என்ன கண்டபடி எல்லாம் சமைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையாகவே வந்து இது கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்குள்ள கொஞ்சம் கதை கதை.
என்ன கதை கதைக்க போறீர்கள் அப்படி?
ஏனெண்டா இந்த மாவு அடுப்பை வந்து கூடுதலாக எனக்கு சமைக்க பயமாக இருக்குது. இன்றைக்கும் வந்து அத்தான் வந்தவர் சார்வ காண்டவர் அவர் வந்து சொன்னார், தன் ஃப்ரெண்ட் படி என்ன வந்து இப்படித்தான் இந்த மாவு அடுப்பு வாங்கி சமைச்சு கொண்டு இருந்தாராம். அப்போ ஒரு கறி வச்ச வேணாம், டக்குன்னு சட்டியெல்லாம் தூக்கி பறந்தா வெடிச்சு போட்டுதா.
ஒரு நல்ல கருத்துக்கள்லாம் உங்களுக்கு வேறு எதுவும் போட.
அதுதான் அதுல இருந்து சத்தியமா சொன்னா நம்ப மாட்டீங்க, அவ்வளோ பயம் எனக்கு அடுப்பு கிட்ட நிற்கிறது. போட்டு போட்டு அங்கால போய் ஓடி போய் ஓடி போய் நிற்கிறேன் நான்.
ம். நீங்கள் அந்த மாவுள அடுப்புக்கு ஆசைப்பட்ட
பெருசாக நார்மலான சமையல் தான் இப்போ சமைக்க போகிறேன். என்ன நான் கூடுதலாக அந்த மாவுளோட இப்போ வடிவாக இருக்குமென்னு எடுத்தேன் நான்.
நீங்கள் நார்மலான சமையலாம் சமைக்கிற நீங்கள்.
இந்த பலத்த சமையல் இல்லை, சோறு ஒன்றும் காய்ச்சக்கூடாது.
இல்லை தொடர்ச்சியாகவும் அடுப்பு வேலை செய்யல தானே, அப்படி வேலை செய்யாதான் தான் வடிக்கும்.
ஓ குறை பால் காய்ச்சினா அப்புறம் எத்தனை அடுப்பில் வேலை செய்யறது.
ம்.
மற்றது வந்து இப்போ புட்டை வச்சா புட்டா வச்சிருவீர்கள், பிறகு நேற்று அப்புறம் கறி காய்ச்சிட்ட நீங்கள் தொடர்ச்சியாண்டு செய்கிறீங்கள தானே.
அது தக்காளி பழம் நல்லா வந்து உங்களை வேலை மசிஞ்சிட்டோம். நீங்கள் கேட்டாக்க மாதிரி நல்லா மசிஞ்சிட்டு
அழிஞ்சிட்டு ம் அந்த வாசமாக உங்களுக்கு.
பார்த்தீங்களா? நான் காய்ச்சி நான் சொல்லணும்.
ஆனால் அணு கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நிறமாக வந்துட்டீர்கள், என்ன காரணம்?
குளிக்கிறேன்.
குளிக்கிறே இல்லையோ? ஆனால் உங்களை மாதிரி ஒரு தரம் இந்த உண்மையில ஒத்துக்கொள்றீங்க தெரியுமா?
அதுதான் அப்படியே ரஜியை போட்டு இதுக்கு ரெட்டும்.
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு? குளிக்கிறால என்ன பிரச்சனை?
தண்ணி இல்லை.
என்ன சொல்றீங்க?
சும்மா தண்ணி வீட்டுக்கான இருந்தது இல்லை. அம்மா அரியன் சாப்பாடு சாப்பிட்டு இல்லை, அம்மாண்ட அரியன் சாப்பாடு சாப்பிட்டு
முதல் முதல் அப்படியா இருக்கு வேணே. இல்லாட்டி முதல்ல எங்கேயோ வேலைக்கு போன மாதிரி இல்லை உங்களோட கதை.
அதுதான் அதெல்லாம் வேலைக்கு
ஆனால் இருந்து சமைக்கிறேன்டா இல்லை வேணே.
அது அம்மா தான் செய்கிறவா இருந்து இருந்து சமைக்கலாம். எனக்கு நின்று சமைக்கலாம். அது வடிவா இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கிலோ கோழி பொறி இல்லை.
பொறிச்சிட்டு வேறு வாசி பொறிச்சி சாப்பிட்டாச்சு.
அதான் பிரச்சனை. இந்த என்னம்மா குட்டி நீங்கள் எல்லாம் விட மாட்டீங்க. ஓகே, அப்படியே போட்டு பிரட்டியாச்சு.
ஏஞ்சம்மா குட்டி வாங்க.
நீ என்ன செய்ய போகிற?
ம் தண்ணி விட போறீங்க?
தண்ணி விட போகிறேன். இந்தா சுத்தமான வெள்ளை தண்ணி
காணுங்களா நீ?
காணாடி விடுறான்.
இனி வந்து நல்லா
இல்லை தூள் உப்பு போடுறேன் இல்லை.
இப்போ எது உழுப்பு போடுறது?
பின்ன சமையலை பார்த்து பழகுங்க. வழியால் போகிறோன்னா உங்களுக்கு தேவைப்படும் தெரியுமே.
அதுக்கும் கூட சமையலை பார்த்து பழகுறத.
பார்த்தீங்களா? இப்போ தான் சொன்னேன் நீங்கள் நல்லா இருக்கேன்.
எப்போ சொன்னான்?
அதுக்குள்ள அது அயடின் கலந்த உப்பு இப்போ தான் வாங்கின உப்பு இன்னும் கோடையில் ஒரு போத்தலுக்கு
எப்போ எங்கே நீங்கள் இது நான் வேண்டி வச்சது?
இதோ இல்லை போய் நான் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
நான் வேண்டி வச்சது.
சரி, இதோட வந்து அண்ணா கறி பவுடர் பார்த்தீங்களா? கையால் வச்சுருக்கேன்.
உங்களோட அண்ணா கருப்பி விடுறோம்.
ஓ, எங்களோட அண்ணா தான் செய்கிறார் இதை.
ம்
இது வந்து நல்ல தூள். கொஞ்சம் முறைப்பு குறைச்சி போடுவோம், எல்லாம் கூட போடுவோம்.
சரி, உரைப்ப ஏஞ்சமா சாப்பிட்றது?
கொஞ்சம் இல்லை சாப்பிட்றப்பா உங்களுக்கு நல்ல
நான் அங்கே ஒரு கணவனிடம் இல்லாமல் உங்களுக்கு நல்லவ அந்த இந்த வேணும் என்ன பழக்க வழக்கம்?
நல்லா தான் சொன்னாங்க. நல்லா வேண்டாம்னு சொன்னோம், கூட வேணும்னு சொன்னா நம்மள அம்மா இந்த நல்ல வாசனை இருக்கு.
நல்ல பிரட்டராக தான் பெற போகுது உழைக்க.
வா எப்படி
நீ வந்து நன்றாக மூடி.
இனி கொஞ்ச நேரம் நன்றாக மூடி அவிய விடுவோம். நாங்கள் அவிய விட்டுட்டு தேசி புளியல் விடிய கேட்க பார்ப்போம். என்ன இப்போ கொஞ்சம் மூடி வேண்டாம்.
ம் ஓ
ஓகே, கொஞ்சம் அவிய. ஓகே, இப்போ ரச்சி கறி வந்து கொதிச்சு வந்துட்டு இந்தா இறக்குற கட்டத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்களா?
இறக்குற கட்டத்துக்கு வந்துட்டேன்னு.
எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது பார்க்க நல்லா தங்களுக்கு, நீ சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
இனி இது கொஞ்சம் ஆறுனா அப்புறம் தேசி புளி விடுவோம். தேசி புளி விட்டால் தான் இது சுவையை இன்னும் எடுத்து காட்டும்.
இதுக்கு வந்து என்ன வச்சு வச்சிருக்கீர்கள் கறிக்கு?
ரெண்டு கறிக்கு வெள்ளமா புட்டும் இறைச்சி கறிக்கும்.
என்ன சாப்பாடு?
உங்களுக்கு முட்டையாக வைக்க இல்லை, சரிங்க, மறந்து போட்டேன். அவிச்சு விட்றாங்க அக்கா.
மற்றது புட்டெல்லாம் வச்சாச்சு என்ன?
ஓ, புட்டெல்லாம் நான் வந்து முதலே வந்து அவிச்சிட்டேன். வெள்ளமா புட்டு தான் அவிச்சு நான் இறைச்சி கறிக்கு வந்து நல்லா இருக்குமன்றியா முதல்ல அவிச்சு வச்சேன். நான் என்ன தம்பி கூடி நிற்கிற நேரத்தில் கவர் பண்ணி கவர் பண்ணி வேலை செய்யணுமன்றியா முதல்ல வந்து புட்டு அவிச்சு வச்சுட்டேன். இது வந்து கோழிக்கறியும் காய்ச்சியாச்சு.
கவர் பண்ணி
எங்களை சாரு அக்கா அக்கா சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி புட்டு சாப்பிட்டு இருக்குது
பசி
சரியான பசி. அப்போ அவ வந்து உடனே சாப்பிட போறா. அப்போ
நேரத்தையும் சொல்லுங்க, நேரத்தையும் சொல்லுங்க.
நேரம் வந்து சரியா 9 மணி.
8:45.
9 மணியா அது பிறகு என்ன சாப்பிட்றாங்க.
ம்.
ஓகே, அத்தானும் பெற போகிற அக்காவை அழைச்சி கொண்டு போகிற அக்காவை விளக்கி சாப்பாடு கொடுக்கணும்.
அழைச்சி கொண்டான் பரவாயில்ல, இந்த சாப்பாடு நேரம் போய் பசியை தாண்டி நிற்கும்.
அதான் அவ டென்ஷனில் நிற்கிற அவாக்கு வந்து 7 மணிக்குள்ளே சாப்பாடு வேணுமே, 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுருவோம்.
டென்ஷன் பசி. 7 மணியில் 8 மணிக்கு.
அவ ஒரு குழந்தை குட்டி.
ம்.
ஓகே, அந்த கோழிக்கறி முடிஞ்சது. இது ஒரு சும்மா ஒரு நார்மலான ஒரு வீடியோவை பதிவு செய்து நாங்கள் என்ன முடிச்சிடுவோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோழிக்கறி எப்படி இருக்குன்னு
ஆட்டோ கோழிக்கறி, உண்ட கோழிக்கறியோ?
நான் செய்த கோழிக்கறி அதாவது வந்து அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.